திமுக இந்த ரவுடித்தனங்கிறது இப்ப இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த ரவுடித்தனம் இருக்கு. அந்த ரவுடித்தனத்தினுடைய ஒரு அங்கமா தான் இப்ப இருக்கிற ஒரு புதுசா ஒண்ணு பேசுறேன். இது இவங்களுக்கு இதான் வேலை. இந்தியா முழுக்க ஆளுகின்ற ஒரு பிரதமர் அவரை பார்த்து பீஸ் பீஸ் ஆக்குவேன்னு சொன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். அதனால இது அவரா பேசல. இந்த கஞ்சா விற்கிறாங்க தமிழ்நாட்டுல சொல்றோமே, அந்த கஞ்சா செய்யற வேலை அப்படின்னு நான் அவர் மேல குற்றம் சாட்டுறேன். போதையில பேசுறேன். பீஸ் பீஸ் ஆக்குவேன் என்னங்க அர்த்தம்? துண்டு துண்டா வெட்டுவேன் அர்த்தம். கசாப்படுக்காரர் அவரு இல்ல தீவிரவாதியா? முஸ்லிம் தீவிரவாதியா? நூறாண்டு பழகினும் மூர்க்கர் கேண்மை நீர்க்குள் பாசி போல் வேர் கொள்ளாதேனா. நீ நூறு வருஷம் அரசியல்ல இருந்தாலும் கூட பாசி மாதிரி இருப்ப, உனக்கு வேர் இருக்காது. அதனால ஒரு நொடி பழகினா கூட இரு நிலம் பிளக்க வேர் விழுக்கணும். இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை தூக்கி எறிகின்றவரை நம்மை கேலி கூத்தாகத்தான் உலகம் பார்த்துக் கொண்டிருக்கும். நான் பேசலாமா? நான் ஒரு சாதாரண மனிதன் தான், நல்ல குடும்பத்தில இருந்து வந்திருக்கிறேன். இல்லை என்றால் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், கை காலை வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு பேசினா என்ன விட்டுருவாங்களா? ராத்திரி போலீஸ் வராது. பிரதமருடைய பேரை அவங்க வந்து நரேந்திர மோடி மோடி என்று சொல்லுங்க, நாமும் சொல்லுகிறோம். நம்ம கட்சியில அதுக்கு எந்த விதமான தடை கிடையாது. அவங்க கட்சி ஸ்டாலின் சொல்லுங்களேன், உதயநிதினு சொல்லுங்களேன், ஏன் முடியல? எனவே டெல்லியிலே பிரதமரை இப்படி பேசியதற்காக டெல்லியில புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. வன்முறை தூண்டிய வழக்கு, கலகம் செய்ய அவர் தூண்டி இருக்கிறார் என்ற வழக்கு, இப்படி நான்கு வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் திரு Nithyanand அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஐயா. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு, நாரதர் மீடியாவினுடைய காப்பாளர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜி, ஒரு பாரத பிரதமர் அவர்களை பார்த்து உன்னை நான் பீஸ் பீஸா ஆக்கிருவேன், அமைச்சரா மட்டும் இல்லைன்னா நான் இந்த மாதிரி பண்ணிருவேன்னு சொல்லி திமுக அமைச்சரவையில் உள்ள தாமோ அன்பரசன் அவர் வந்து இப்படி பேசியிருக்கிறார். ஒரு எச்சரிக்கை, அதாவது வந்து மிரட்டும் தோணியில பேசியிருக்கிறார். பீஸ் பீஸா ஆக்கிருவேன், யாரை பார்த்து? பிரதமரை பார்த்தே இந்த மாதிரி பேசியிருக்கிறார். மத்திய அரசாங்கம் இது குறித்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கும்னு நீங்க பாக்குறீங்க? ஏற்கனவே ஆளுநர் அவர்களையும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி பேசியிருந்தார். இப்போது பிரதமரையே மிரட்டுகிறது திமுக அமைச்சர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கட்சியினுடைய ஒரு பிரமுகர். அவர் பேசியது தவறுதான். அதற்காக அந்த கட்சி நடவடிக்கை எடுத்ததாக சொல்லுகிறார்கள். அதெல்லாம் சரி. ஆனால் அரசியல் சாசனப்படி தன்னுடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மந்திரி, அமைச்சரவை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்படி பேசலாமா ஒரு பிரதமரை என்று நாம் யோசிக்க வேண்டும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மேடை பேச்சாளர், அவ்வளவுதான். ஆனால் அன்பரசு ஏற்கனவே அவர் வந்து அமைச்சராக இருந்தவர், வேறு துறையில அமைச்சராக இருந்தார், தொழிலாளர் நலத்துறையில அமைச்சராக இருந்தவர். அதுவும் எப்படிப்பட்ட ஊர்ல இருந்து வந்திருக்காரு, குன்றத்தூர், சேக்கிழாருக்கு தொடர்புடைய ஊர், அந்த அந்த ஊர்ல பிறந்து வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இப்பொழுது ஊரக தொழில் அமைச்சராக இருக்கிறார். தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து பேச வேண்டும். யாரை நாம் பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு பேச வேண்டும். நான் அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினாலே விட்டு வைக்கின்றேன், இல்லை என்றால் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் என்று பேசியிருக்கிறார். இது ரவுடித்தனம்.
திமுக இந்த ரவுடித்தனங்கிறது இப்ப இல்ல, ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த ரவுடித்தனம் இருக்கு. அந்த ரவுடித்தனத்தினுடைய ஒரு அங்கமா தான் இப்ப இருக்கிற ஒரு புதுசா ஒண்ணு பேசுறேன். இது இவங்களுக்கு இதான் வேலை. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே சில சமயத்துல இப்படி ரவுடி மாதிரி தான் பேசுறாரு. அதுக்கப்புறம் இப்ப கொஞ்சம் அடக்கி வச்சிருக்காரு. கோவம் வந்துச்சுன்னா என்ன வேணா பேசுவார். அந்த மாதிரி அது வந்து ஒரு அமைச்சரவையில இருக்கக்கூடியவங்களுக்கு அழகில்லை. அது வந்து அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முதிர்ச்சி கிடையாது, அனுபவம் கிடையாது. நூறாண்டு பழகினும் மூர்க்கர் கேண்மை நீர்க்குள் பாசி போல் வேர்கொள்ளாதேனா. நீ நூறு வருஷம் அரசியல்ல இருந்தாலும் கூட பாசி மாதிரி இருப்ப, உனக்கு வேர் இருக்காது. அதனால ஒரு நொடி பழகினா கூட இரு நிலம் பிளக்க வேர் விழுக்கணும். ஒரு நொடி நாம பழகிட்டோம்னா கூட நிலத்தை ரெண்டாக்கக்கூடிய அளவுக்கு அது வேர் போகும். அதுதான் உறுதி. இவங்கெல்லாம் பாசி மாதிரி நீர்ல, அதனால இப்படித்தான் பேசுவாங்க. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை தூக்கி எறிகின்றவரை நம்மை கேலி கூத்தாகத்தான் உலகம் பார்த்து கொண்டிருக்கும். பீஸ் பீஸ் ஆக்குவேன்னா என்னங்க அர்த்தம்? துண்டு துண்டா வெட்டுவேன்னு அர்த்தம். கசாப்படுக்காரர் அவரு இல்ல தீவிரவாதியா? முஸ்லீம் தீவிரவாதியா? இஸ்லாமிய தீவிரவாதிகள் தான் அப்படி பேசுவாங்க. ஜிஹாதிகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் நான் சொல்லல, ஜிஹாதிகள் அப்படி பேசுவாங்க. அதே மாதிரி இப்போ திமுக மந்திரி பேசுற என்ன பீஸ் பீஸ் ஆக்குறது? இப்போ நான் பேசலாமா? நான் ஒரு சாதாரண மனிதன் தான். ஸ்டாலின் அவர்களையோ சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னேன் ஸ்டாலினுடைய திருமகனார் அவரையோ நான் வந்து நல்ல குடும்பத்தில இருந்து வந்திருக்கிறேன், இல்லை என்றால் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், கை காலை வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு பேசினா என்ன விட்டுருவாங்களா? ராத்திரி போலீஸ் வராது, வருமா வராதா? அப்போ ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க பிரதமரை என்ன வேணா பேசலாமா? ஒரு நல்ல பிரதமர் எதைன்னு சொன்னீங்க, இந்த வடிவேலு சொல்ற மாதிரி என்ன அடிச்சாலும் தாங்கிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மோடி அவர்கள் எதை செய்தாலும் தாங்கிக் கொள்கிறார்கள். அது வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து காலத்தை அந்த காலத்துக்காக பார்க்கிறார். எந்த காலத்தில் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் உணர்த்திருக்கிறார் பாருங்க. அது மாதிரி அந்த மாதிரியான காலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக மோடி யார் என்று இவர்களுக்கெல்லாம் தெரியும். பிரதமருடைய பேரை அவங்க வந்து நரேந்திர மோடி மோடி என்று சொல்லுங்க, நாமும் சொல்லுகிறோம். நம்ம கட்சியில அது அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அவங்க கட்சி ஸ்டாலின்னு சொல்லுங்களேன், ஸ்டாலின்னு சொல்லி பாருங்களேன், உதயநிதினு சொல்லுங்களேன், ஏன் முடியல? ஒரு பதினெட்டு மாநிலத்தில் ஆள்ற கட்சி, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இந்தியா முழுக்க ஆளுகின்ற ஒரு பிரதமர் மோடி, அவரை பார்த்து பீஸ் பீஸ் ஆக்குவேன்னு சொன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். அதனால இது அவரா பேசல, இந்த கஞ்சா விற்கிறாங்க தமிழ்நாட்டுல சொல்றோமே, அந்த கஞ்சா செய்யற வேலை அப்படின்னு நான் அவர் மேல குற்றம் சாட்டுறேன். போதையில பேசுறாரு, இல்லைன்னா இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க ஒரு அமைச்சர். ஒரு பிரதமரை இந்த அளவுக்கு பேசக்கூடாதுன்னு ஒரு சாதாரண படிக்காத பாமரனு கூட தெரியும். அவர் பேசுறாருன்னா அவர் போதையில பேசுறாரு. அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் உலகம் பூரா கஞ்சா விற்கிறார்ல, அவர்கிட்ட இருந்து இவருக்கும் வருது. இவர் சாப்பிட்டு பேசினாதான் இப்படி பேச முடியும். அதனால அவர் மீது நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுகிறேன், வழக்கு போடுங்க. கஞ்சா குடிச்சவன் தான் அப்படி எல்லாம் பேசுவான். அதனால அன்பரசு பேசுனது சாதாரண ஒரு திமுக காரன் பேசினா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி சரி ஒதுக்கி தள்ளிலாம், அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா மக்கள் பார்த்துக்கலாம். என்னையை எனக்கும் அவர் அமைச்சர், என்னுடைய வரிப்பணத்துல தான் அவருக்கு வசதிகள் இருக்கிறது, சம்பளம் கிடைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பிரதமரை அவர் எப்படி பேசலாம்? உனக்கும் தான் பிரதமர் அவர், எனக்கு மட்டும் இல்ல, இந்த நாட்டில் இருக்க நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி மக்களுக்கும் அவர் பிரதமர், சாதாரண பிரதமர் இல்ல. ரொம்ப அழகாக இன்றைக்கு வடநாட்டுல எல்லாம் போய் பாருங்க, இங்கேயே ஆரம்பிச்சுட்டாங்க. மோடியினுடைய குடும்பம் நாங்கள். மோடி சொல்றார், நம்ம குடும்பத்துல ஒருத்தருங்க அவரு, அவரை போய் பீஸ் பீஸ் ஆக்குவேன். என்ன ரவுடித்தனம் இது, கேப்மாரித்தனம், நாலாந்தரமானது. வன்மையாக கண்டிக்க வேண்டியது, உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். இங்கே இவர்கள் செய்ய மாட்டார்கள். எனவே டெல்லியிலே பிரதமரை இப்படி பேசியதற்காக ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சத்யரஞ்சன் பைன் அப்படிங்கிறவரால டெல்லியில புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டெல்லியில இவர் மீது நாலு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. வன்முறை தூண்டிய வழக்கு, கலகம் செய்ய அவர் தூண்டி இருக்கிறார் என்ற வழக்கு, இப்படி நான்கு வழக்குகள் அவர் மீது போடப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் டெல்லி போலீஸ் இவரை வந்து கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. கை வைத்து பார், கைது செய்து பார் என்று செந்திலுக்கு சொன்னாங்களே, செந்தில் பாலாஜிக்கு. இனிமே அந்த மாதிரி எந்த மந்திரிக்காவது சொல்லட்டும். பொன்முடி சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. பெரியசாமி சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. உதயநிதிக்கே வந்தாலும் சொல்ல மாட்டாங்க, கை வச்சு பாருங்க. அதனால இந்த அன்பரசுக்கு ஒன்றும் பெருசா கை வச்சு பாருலாம் யாரும் சவால் சவடாலாம் விட மாட்டாங்க. தெரியும் மோடினா என்னன்னு தெரியும். அங்க போய் காலில் விழுந்து வெளியில வரும்போது கண்ணத்தை உடைச்சிட்டு வர்றவங்க தெரியாதா நமக்கு? அதனால இவர் போதையில தான் பேசியிருக்கிறார், அதை அவர் ஒத்துக்கணும். அவரை கைது பண்ணணும். முதல்ல அவருடைய ரத்த பரிசோதனை பண்ணணும். அவர் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறதா பார்க்கணும். இது யாருமே சொல்றதுக்கு பயப்படலாம், நான் சொல்றேன். ஏன்னா அவர்களுடைய கட்சியில போதை பழக்க பொருள்களை விற்பதற்கான ஆள் இருக்காங்க, அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, இப்ப கைதாயிருக்காங்க. திருமாவளவன் கட்சியில அப்படி ஆளுங்க இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. இந்த ரெண்டு கட்சியில யாராவது அளவுக்கு மீறி பேசுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பஞ்சாபிலே எப்படி காலிஸ்தான் என்று தெரிந்தும் பேசினார்களோ, ஒரு வருஷ காலம் விவசாயிகள் பேரால போராடி அடி வாங்கி இருந்தார்கள். எப்படி போதை போதை அவங்களை சிந்திக்க விடாது. அப்ப அவங்க அவங்களுக்கு தெரியும், தடியடி போடுவாங்க, கண்ணீர் போக வீசுவாங்க. தெரிஞ்சே ஒரு விவசாயி போவானா? போக மாட்டான். இந்த போதை பண்ற வேலை, அவன் போதையில போகிறான். அந்த மாதிரி இவங்கெல்லாம் இப்ப இந்த மந்திரிகள்லாம் பேசுறது போதையில பேசுறாங்க அப்படிங்கிறத மக்களும் புரிஞ்சுக்கணும், அரசாங்கமும் புரிஞ்சுக்கணும். டெல்லியில கொடுக்கப்பட்ட இந்த புகார் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். விசாரிக்க என்ன சாட்சியே இருக்கு, பம்மல்ல பேசியிருக்காரு, எல்லாமே ரெக்கார்டு இருக்கு, பதிவுகள் இருக்கிறது. இப்படி பேசியவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். டெல்லி போலீஸ் செய்யுமா? அதாவது டெல்லி போலீஸ் என்பது தேசிய போலீஸ், அந்த உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அமித்ஷா கீழே இருக்கக்கூடியது. தேர்தல் நேரம் ஒரு மந்திரியை கைது பண்ணா ஓட்டு போயிடுமா எல்லாம் சிந்திக்க கூடாது. அவரை கைது பண்ணியே ஆகணும். எப்படி சிஏஏ தேர்தல் நேரம் ஆனாலும் கூட சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவோம், எங்களுக்கு வாக்குகள் முக்கியம் இல்லை, மக்கள் பாதுகாப்பு முக்கியம் என்று அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறார்களோ, அதுபோல இந்த மாதிரியான கைது நடவடிக்கை எல்லாம் ரவுடி பசங்களை உள்ள வைக்கணும், கூண்டாசில போடணும். அதனால அவரே வாக்கு மூலம் கொடுத்து அவரே மைக்கில் பேசியிருக்கிறார், அதுக்கு ஆவணங்களும் இருக்கிறது. அவரை கூண்டாஸ் அதில் போட்டு உள்ள வைக்கணும். ஒன்றும் தமிழக அரசு முன்னாலேயே நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா மத்திய அரசு டெல்லி போலீஸ் மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் நம்முடைய நாரதர் சேனல் மூலமாக நான் அவர்களை மத்திய அரசை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இப்படி அனுமதிக்க வேண்டாம். தமிழகம் காட்டு மிராண்டிகள் தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு போய்விடார். பெரியார் சொன்னது உண்மை என்று ஆகிவிடும். அந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனத்தை தமிழகம் பழகி கொள்ளக்கூடாது, இதை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு தலைப்புல அவர் பேசுனது தப்பு. அவர் போதையில தான் பேசியிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட வேண்டியவர். தமிழக அரசு கைது செய்யவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், கூண்டாஸ் தடுப்பில் போட வேண்டும். அதுதான் என்னுடைய கோரிக்கை. நாரதர் மீடியா மூலமாக அந்த கோரிக்கையை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நாரதர் மீடியா நேயர்களுக்கு, நான் சொன்ன போல காப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் நாரதர் மீடியா வளர்ச்சிக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.